திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்கிற கோவளம் பீச்சு குடும்பத்தோடு சேர்ந்து அருமையாக சாப்பிட்டு குளிச்சுட்டு ஓய்வெடுத்துட்டு வரக்கூடிய அருமையான இடம். நாகர்கோவிலேருந்து 50 கிலோமீட்டர் கோவளம் பீச்சு. 4 வழிச்சாலை கோவளம் திரும்பின உடனே அளக்குளம் அந்த டேர்னிங் பக்கத்தில் இருக்குது இந்த வில்லேஜ் கிச்சன் ஹோட்டல். இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு, சூர மீன் வறுவல், பெரும்பயிறு கூட்டு, ஊறுகாய், அவியல், கிழங்கு, நாட்டு சோறு, நாட்டரிசி சோறு, அப்படி அருமையாக இருக்கும். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். குடும்பத்தோடு போய் இருந்து சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஹோட்டலில் நீங்கள் குடும்பத்தோடு போய் சாப்பிட்டுக்கிட்டு நேராக பீச்சில் போய் அழகாக குளிச்சுக்கிட்டு புத்துணர்வா பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது நாட்டுக்கோழி குழம்பு எலும்பெல்லாம் கடித்து சாப்பிடலாம், அவ்வளவு ருசியாக இருக்கும். குடும்பத்தோடு போய் சாப்பிடுங்க, அப்போ தான் இந்த ருசி அருமை தெரியும். அதே போல் இங்கே நெய் மீன், வஜ்ர மீன் உண்டு. மிகப்பெரிய தலை, முழு தலை, கோழி எலும்பெல்லாம் கடித்து சாப்பிடலாம். நல்ல நாட்டுக்கோழி குழம்பு, நல்ல இளங்கோழி தான், நல்ல ருசியாக இருக்கும். முழு தலை ஒரு குடும்பத்தில் 5 பேர்னா பாருங்கள், முழு தலை ஒரு குடும்பத்தோடு 5 பேர் சேர்ந்துருந்து சாப்பிடலாம். இதுதான் இந்த ஹோட்டலு, வில்லேஜ் கிச்சன். இந்த ஹோட்டலில் நின்று சாப்பிட்டுக்கிட்டு நேராக பீச்சுக்கு போங்க. பீச்சில் போய் வாடகை ஒரு கட்டில் இருக்கும், பீச்சு கட்டில் 100 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு. அழகாக அதில் படுத்து ஒரு மணி நேரம் படுத்துக்கிட்டு வெயில் முடிஞ்சோடனே நல்லா குளிச்சுட்டு அழகாக சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே குடும்பத்தோட மனசை அமைதிப்படுத்திட்டு வாங்க.